4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு போக்குவரத்து துறை கிட்டத்தட்ட 26 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இதுல 20,258 பேருந்துகள் இயக்கப்படுது. இந்த போக்குவரத்து துறையில மொத்தமாக 1,18,025 பேர் வந்து பணி செய்யறாங்க. நாளொன்றுக்கு 1.5 கோடி பேர் பயன்படுத்தக்கூடிய அரசு பேருந்துகளை நம்பிதான் பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாடு கல்வி, பொருளாதார மற்றும் கலாச்சார சமூக நீதிக்கு அரசு பேருந்துகள் தான் ஒரு முதுகெலும்பாகவே திகழ்கிறது அப்படின்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். இன்றும் கூட கூலி வேலைக்கு செல்பவர்கள் தொடங்கி வேலை, கல்வி, வியாபாரம், நிகழ்ச்சிகளுக்கு செல்பவர்கள் வரை பெரும்பாலானோர் அரசு பேருந்துகளை நம்பிதான் இருக்காங்க. இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் திமுக அரசு பொறுப்பேற்ற உடனேயே விடியல் பயண திட்டம் அப்படின்னு பெண்களுக்கு இலவச பேருந்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பெண்களுக்கு இந்த திட்டத்தினால ஒரு பக்கம் வந்து தனிநபர் வருவாயும் அதிகரித்திருக்கிறது, இன்னொரு பக்கம் சேமிப்பும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலுமே அரசு பேருந்துகளின் மேம்படுத்தப்படாத கட்டமைப்பினால போக்குவரத்து துறை பாழாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக அரசு போக்குவரத்து துறை நஷ்டத்துல இயங்கி கொண்டிருப்பதாகவும் அதனால 40% தனியார் மயமாக்க போகிறோம் அப்படின்னு மும்முரமாக இப்போது இருக்கக்கூடிய திமுக அரசு வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஒருவேளை போக்குவரத்து துறை தனியார் மயமாக்கினால் இந்த விடியல் பயண திட்டம் வந்து காணாம போயிடும். பெண்கள் முன்பை விட அதிக அளவு பயணச்சீட்டை, அதாவது அதிக அளவு பணத்தை கொடுத்து தான் பேருந்துல பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற இந்த 4 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் குறைக்கப்பட்டிருக்கு. 3000த்திற்கும் மேற்பட்ட வழித்தடங்கள்ல பேருந்துகள் செல்வதை நிறுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களை போக்குவரத்து துறையிலிருந்து நீக்கியிருக்காங்க. இந்த நடவடிக்கையெல்லாம் நம்ம தொடர்ச்சியா கவனிச்சோம் அப்படின்னா இதெல்லாம், அதாவது பொதுத்துறையை தனியார் மயமாக்குவதற்கான நடவடிக்கைகள் தான் அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு பேருந்து 11 லட்சம் கிலோமீட்டர் வரை பயணிக்கலாம், அல்லது கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் இல்ல 12 ஆண்டுகள் வரை அந்த பேருந்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. ஆனா இப்போது இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பேருந்துகள் பெரும்பாலும் குறிப்பா சொல்லணும்னா கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் 20 ஆண்டுகளுக்கு மேலாகவும் 16ல இருந்து 20 லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணித்திருக்கக்கூடிய பேருந்து தான் வந்து பயன்படுத்துறாங்க. இப்படி அரசு பேருந்துகள் இருந்தா மக்களினுடைய உயிருக்கும் பாதுகாப்புக்கும் என்ன ஒரு உத்தரவாதம்? எல்லாமே கேள்விக்குறியாதான் இங்க இருக்கு. இதெல்லாம் சரி செய்ய முடியாததற்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா போக்குவரத்து துறையினுடைய கடன் தான். திமுக அரசு வந்ததற்கு முன்பாக போக்குவரத்து துறையில கிட்டத்தட்ட 33,000 கோடி அளவுக்கு கடன் இருந்தது. ஆனா இந்த 4 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட எவ்வளவு கோடி அதிகரிச்சிருக்கு தெரியுமா? 55,000 கோடி கடன் தற்போது போக்குவரத்து துறைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழிலாளர்களுடைய வைப்பு நிதி தொடங்கி போக்குவரத்து துறையின் பல சொத்துக்கள் வந்து அடமானத்துல தற்போது இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த துறையில மொத்தமாக 14,000 பணியிடங்கள் நிரப்பப்படாம அப்படியே இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு தற்போது வர ஒப்பந்த பணியாளர்களை வைத்து மட்டும்தான் வேலைகளை செய்துட்டு வருது திமுக அரசு. மக்களின் தேவையை புரிந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் 1972ஆம் ஆண்டு தனியாரிடமிருந்த போக்குவரத்து துறை பொதுத்துறையாக மாற்றினார். ஆனா தற்போது இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் போக்குவரத்து துறையை மறுபடியும் தனியாரிடம் கொடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் ஆயத்தமாக செய்துட்டு வராரு. போக்குவரத்து துறையை வெகு விரைவாக தனியாரிடம் ஒப்படைக்கக்கூடிய வேலைகளை தான் திமுக அரசு செய்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. நன்றி, வணக்கம்.